LVM3 rocket மூலம் கடற்படை பயன்பாட்டுக்கான CMS-3 செயற்கைக்கோள் திட்டமிட்ட சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. இதன் மூலம் தனது புவிவட்ட சுற்றுப்பாதைக்கு அதிகபட்ச எடை கொண்ட செயற்கைக்கோளை செலுத்தி ISRO சாதனை படைத்துள்ளது. நம் நாட்டுக்கு முக்கிய தேவையான தொலைத்தொடர்பு, தொலையுணர்வு வழிகாட்டுதல் செயற்கைக்கோள்களை PSLV, GSLV, LVM3 ராக்கெட்டுகள் வாயிலாக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் விண்ணில் நிலைநிறுத்தி வருகிறது. இதில் rocket வாயிலாக புவிவட்ட சுற்றுப்பாதைக்கு 4000 கிலோ வரையும், குறைந்த தாழ்வட்ட சுற்றுப்பாதைக்கு 8000 கிலோ வரையும் எடை கொண்ட செயற்கைக்கோள்களை மட்டுமே விண்ணில் செலுத்த முடியும். இதனால் அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை பிற நாடுகளின் உதவி கொண்டு விண்ணில் செலுத்த வேண்டிய நிலை இருந்துள்ளது. அதனால் நமக்கு செலவீனம் அதிகரிப்பதுடன் காலவிரயமும் ஏற்பட்டது. இதையடுத்து அனைத்து ராக்கெட்டுகளின் உந்து விசைகளை அதிகரிக்கும் பணிகளை ISRO முன்னெடுத்துள்ளது. அதன் பலனாக ISROவின் பாகுபலி என்றழைக்கப்படும் LVM3 ராக்கெட்டின் S200 மோட்டார்கள், விகாஸ் இயந்திரம், கிரையோஜெனிக் இயந்திரம் ஆகியவற்றின் திறன்கள் மேம்படுத்தப்பட்டு அதன் உந்து விசை வழக்கத்தை விட 14 வினாடிகள் வரை அதிகரிக்கப்பட்டது. இதையடுத்து LVM3 rocket மூலமாக 4410 கிலோ எடை கொண்ட CMS-3 செயற்கைக்கோளை விண்ணில் புவிவட்ட பாதைக்கு செலுத்த ISRO முடிவெடுத்துள்ளது. LVM3 rocket நேற்று மாலை 5:26 மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டது. rocket தரையிலிருந்து புறப்பட்ட 16 நிமிடத்தில் செயற்கைக்கோளை 169 கிலோமீட்டர் உயரத்தில் திட்டமிட்ட புவிவட்ட பரிமாற்ற சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது. இதன் சுற்றுப்பாதை படிப்படியாக மாற்றப்பட்டு குறைந்தபட்சம் 170 கிலோமீட்டர் தூரமும் அதிகபட்சம் 29,970 கிலோமீட்டர் தொலைவும் கொண்ட புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. கடல் வழி ஊடுருவலை துல்லியமாக கண்காணிக்க முடியும். இந்திய நிலப்பரப்பு மற்றும் சுமார் 20 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட கடலோர பகுதிகளை கண்காணிக்க உதவும். அனைத்து விதமான போர் விமானங்கள், போர் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் தரை கட்டுப்பாட்டு மையங்கள் இடையேயான ஒருங்கிணைந்த தகவல் தொடர்பு சேவையை மேம்படுத்தி மிகவும் பாதுகாப்பானதாக வழங்கும். போர்க்காலங்களில் இந்த செயற்கைக்கோளிலிருந்து கடற்படையினர் நேரடியாகவே தகவல்களை பெறலாம். இதனால் காலவிரயம் தவிர்க்கப்படும். எதிரி நாடுகளின் கடல் வழி ஊடுருவலை துல்லியமாக கண்காணிக்க முடியும். இது தவிர கடற்படை பயனுக்காக மேலும் ஒரு செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றி மூலம் ISROவின் rocket ஏவுதல் திறன்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இவை அடுத்த கட்ட செயல்படுத்தப்பட உள்ள மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான், சந்திராயன் 4 திட்டங்களுக்கும் உந்துதலாக இருக்கும். மேலும் உள்நாட்டிலேயே அனைத்து தொழில்நுட்ப வசதிகளையும் பெற்று விண்வெளித்துறையில் தற்சார்பு நிலையை நம் நாடு விரைவில் எட்டுவோம் என்று ISRO விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்தனர். முக்கிய அம்சங்கள்: CMS-3 ISROவால் புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட அதிகபட்ச எடை கொண்ட செயற்கைக்கோளாகும். ISROவின் பாகுபலியான CMS-3 LVM3 rocket வகையில் 8வது ஏவுதலாகும். இந்த 8 ஏவுதல்களும் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் CMS-3 உடன் 49 செயற்கைக்கோள்கள் ISROவால் இதுவரை விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது.